இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் என்னால எதுவுமே நம்ப முடியலையே. எங்க அக்கா ஊரெல்லாம் பணம் வட்டி கூட்டிட்டு கிடக்காளா? எத்தனையோ முறை சரோஜா வந்து எங்க அக்காவை பத்தி பேசும் போதெல்லாம் அவளை பத்தி அப்படி பேசாத அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவ சொல்றதை நம்பாம இருந்திருக்கேன். ஆனா இப்ப கடைசியில அவ சொன்னதுதான் உண்மையான ஆயிப்போச்சு. என் ஃப்ரெண்ட்ஸே அக்கா கிட்ட கை நீட்டி பணம் வாங்கியிருக்கதா சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் போய் சொல்லுவாங்க? கண்டிப்பா இது உண்மைதான் போல இருக்கு. வெளிநாட்டுல கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் போதெல்லாம் வீட்டுல கஷ்டமா இருக்கு, காசு இல்ல காசு இல்லைன்னு எனக்கு கால் பண்ணி கேட்கும் போது நான் கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி காசு அனுப்புறேனே, அந்த காசெல்லாம் என் அக்கா இப்படி வட்டிக்கு விட்டு சம்பாதிச்சுட்டு கிடக்காளா? இந்த நாளா இந்த விஷயத்தை ஏன் என்கிட்ட சொல்லாம வச்சிருக்கா? என் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் இந்த வீட்டுல இருக்க எல்லார்ட்டையும் நான் தெரியப்படுத்திட்டு அதுக்கப்புறமா தான் நான் அந்த விஷயத்தை செய்வேன். அப்படி இருக்கும்போது ஏன் அக்கா இந்த விஷயத்தை என்கிட்ட மறைக்கிறா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இப்ப கூட கையில சுத்தமா காசு இல்லைன்னு சொல்லித்தான் என்கிட்ட காசு கேக்குறா. என்னன்னா நடக்குது? ஏன் என் அக்கா இப்படி எல்லாம் பண்ணிட்டு கிடக்கான்னு தெரியலையே.
என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? எப்ப பார்த்தாலும் தலையில கைய வச்சுட்டு உட்காந்துட்டு கிடக்காரு. ஒருவேளை தலையில வலிக்குதா? மாமா மாமா மாமா, எத்தனை முறை கூப்பிட்டேன், உங்களுக்கு காதே கேட்கலையா?
அது நான் சரியா கவனிக்கல. என்ன சொல்லு சரோஜா?
என்னமோ ஆனா ஒண்ணு மாமா, காலையில எழுந்திரிச்ச உடனே மஞ்சிரிச்சு விட்ட கோழி மாதிரி உட்காந்து கிடக்கீங்க. இந்த பாருங்க, தலையில வலிக்குதா என்ன? எப்ப பார்த்தாலும் தலை மேலே கைய வச்சுட்டு இருக்கீங்க. ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் நல்லாத்தே இருக்கேன்.
நானும் ராத்திரில இருந்து பார்த்துட்டே கிடைக்கேன், எதையுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, பேசாம அமைதியா இருக்கீங்க. சில நேரம் நீங்களே தனியா உட்காந்து பேசிட்டு கிடக்கீங்க. எது வந்தாலும் என்கிட்ட சொல்லாமல உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் ஆபத்து பாத்துங்க. எது வந்தாலும் உங்க பொண்டாட்டி கிட்ட சொல்லுங்க முதல்ல.
நான் தான் சொல்லுறதுல ஒண்ணும் இல்லனே.
சரிப்பா சாமி, இதுக்கு மேல நான் ஒண்ணும் கேட்கல. இந்த பாருங்க, டிஃபன் ரெடியா இருக்கு, வந்து சாப்பிடுங்க வாங்க.
என்ன டிஃபனு?
பொங்கல்.
பொங்கலுக்கு இன்னும் ஒரு வாரம் கிடக்கலாம், அதுக்குள்ள பொங்கல் வந்துருத்தியா?
ஆஹா, நல்ல காமெடி, எனக்கு சிரிப்பே வரல பாத்துங்க.
சரி சரி போ வாரேன்.
தம்பி, இவ எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கான்னு தெரியலையே. ஐயோ மன்னிச்சுக்கிட்டு தம்பி, நீ மட்டும் தான் ரூம்ல தனியா இருக்கேன்னு நினைச்சு வந்துட்டேன். புருஷனும் பொண்டாட்டி பேசும்போது நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? டிஸ்டர்ப் பண்ணணும் தானே உள்ள வந்த, அப்புறம் என்ன ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்ன விஷயம் சொல்லுக்கா?
தம்பி கொஞ்சம் தனியா பேசணும். அதுக்கு எதுக்கு இங்க வந்துகிட்டே? உங்க ரூம்ல கதவை அடிச்சு விட்டு உட்காந்து தனியா பேச வேண்டியதானே? நான் சொன்னது என் தம்பி கிட்ட நான் தனியா பேசணும்னு சொன்னேன். அதாவது நானும் என் தம்பியை மட்டும். இப்ப எதுக்கு என்ன இங்க இருந்து வெளியே அனுப்புறா தெரியலையே. அப்படி என்ன ரகசியத்தை என் புருஷன்கிட்ட சொல்ல போறான்னு தெரியலையே.
அக்கா இங்க நீ நான் சரோஜா மூணு பேர் தானே இருக்கோம், மத்தபடி வேற யாரும் இல்லையே. இது வந்தாலும் சொல்லு.
பரவாயில்லப்பா தம்பி, நான் அப்புறமாட்டிக்கு பேசிக்கிறேன், நீங்க பாருங்க. நில்லுங்க, நான் இருக்கிறனால தானே நீங்க எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க. என்ன பேசணுமா பேசுங்க, நான் போறேன். இந்த பாருங்க, பொங்கல் சூடாத்து மாடி சீக்கிரமா வந்து சாப்பிடுங்க பேசிவிட்டு. ம் அப்புறம் சூடாகி போச்சுன்னா பொங்கல் பொங்கல் மாதிரி இருக்காது, புளியோதரை மாதிரி தான் இருக்கும் சொல்லிவிட்டேன். நம்மளை வெளியே அனுப்பிவிட்டு என் புருஷன்கிட்ட என்ன ரகசியத்தை காதுல ஓதத்தை வந்திருக்கான்னு தெரியலையே.
அக்கா என்னாச்சு உனக்கு? இப்ப சரோஜா இருக்கிறதுனால என்ன ஆயிடு போகுது? இப்ப எதுக்கு அவளை வெளியே அனுப்புற? அப்புறம் அவ என்ன நினைப்பா?
இங்க பாரு தம்பி, நான் உன்னை அவளை இங்கிருந்து அனுப்பணும்னு நினைக்கல. இங்க பாரு தம்பி, ஆல்ரெடி நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், ஆனா நீ மறந்துட்டே என்னன்னு தெரியல. ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஒரு ஐம்பதாயிரம் பணம் வேணும்னு சொல்லியிருந்தல.
என்னது ஐம்பதாயிரமா?
ஆமாப்பா தம்பி, அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் ஆயிரத்தி எட்டு டெஸ்ட் எடுக்கிறாவோ. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போனாலே அப்படித்தானே ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பணம் மாச்சு மாச்சு செலவாக தானே செய்யும். நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, டெஸ்ட் எடுக்கணும் நாளைக்கு உடனே வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது நடத்தியா ஒரு ஐம்பதாயிரம் பணம் தேவைப்படுதுன்னு நான் உங்ககிட்ட கூட சொன்னோம்ல. நீ அதை பத்தி எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிய. இந்த விஷயம் உன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா அப்புறம் உன் அக்கா கறிக்கு எதுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி சண்டைக்கு வருவாளோன்னு என்ன மோதியா அவளை நான் வெளியே அனுப்பின பாத்துக்க. அந்த ஆண்டவன் எனக்குன்னு எப்போ ஒருத்துல ஒரு புள்ள பூச்சியை கொடுப்பானோ தெரியல. பணம் காய்ச்சி செலவு பண்ணியாச்சு, ஒரு குழந்தைய பெத்துக்கணும்னு பாக்குறேன். ஆனா அதுக்கு கொடுப்பனை இல்லையே. இந்த டெஸ்ட் அந்த டெஸ்ட்னு எப்ப பார்த்தாலும் அந்த சிஸ்டர் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு வர சொல்லிட்டே கிடக்கா. ஊச்சி மேல ஊச்சி கொடுத்து உடம்பெல்லாம் பஞ்சர் ஆகணுதே மிச்சம். பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல வேணா, பணம் காய்ச்சி பயங்கரமா செலவாகணும்னு நான் ஏற்கனவே சொன்னோம்ல. நீ தான் அப்புறம் என்ன சொன்ன, எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்லக்கா, இந்த வீட்டுல ஒரு குழந்தை சத்து கேட்கணும், அதுக்காண்டி நான் பணம் எப்படியாச்சும் ரெடி பண்ணி கொடுக்கேன், நீ ஆஸ்பத்திரியில போய் ட்ரீட்மெண்ட் பாருன்னு நீ அன்னைக்கு சொன்னலப்பா. அப்பல இருந்து இப்போ வரைக்கும் நீ தான் இந்த என் ஆஸ்பத்திரி செலவுக்கு பணம் கொடுத்துட்டு கிடக்க. இருந்தாலும் திடீர்னு நேத்து வந்து உன் பொண்டாட்டி என்னைய பார்த்து உன் அக்கா கறிக்கு எதுக்கு பணம் கொடுக்குறேன்னு ஒரு வார்த்தை கேட்டுவிட்டா என் மனசு சுக்குநூறா உடச்சு போயிட்டு பாத்துக்க. அதனால தான் நான் அவளை வெளியே போக சொன்னேன். மத்தபடி அவளை நான் இங்கிருந்து அனுப்பணும்னு நினைக்கலப்பா.
ஊர் ஃபுல்லா வட்டிக்கு பணம் விட்டுட்டு கிடக்குறது அக்காவை பத்தி சொல்லிட்டு இருக்காவோ. ஆனா அக்கா கையில சுத்தமா காசு இல்லாத மாதிரி பேசுதே. அது இப்போதைக்கு என்கிட்ட பணம் இல்லக்கா. அப்பாவோட ட்ரீட்மெண்ட் வேற போயிட்டு கிடக்கல, அதுக்கே காசு வேற பத்த மாட்டேங்குது. அதனால எது வந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம்.
எப்பா ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் போனா அப்பப்போ போயிடணும் பாத்துக்க. அவங்க சொல்லும் போதெல்லாம் போயிடணும். அடுத்த மாசம் பாத்துக்கலாம்னு போனோம்னா அதுக்கப்புறம் டாக்டர் என்னைய பார்த்து ஆயிரத்தெட்டு கேள்வியை கேட்பாவுலா. முடிஞ்சா கொஞ்சம் பணத்தை ரெடி பண்ணி கொடு, இல்லாட்டி பரவாயில்ல விடு.
அக்கா கையில சுத்தமா காசு இல்லாத மாதிரி பேசுறா. என்ன இது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
ஆஹா கறி குழம்பு வாசனை கமக்கமான வருதே. மூக்கு தொலைச்சுக்கிட்டு மூளையில போய் கிண்டு கிண்டு கிண்டுதப்பா. ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே போதும் ஊரெல்லாம் கறி குழம்பு வாசனை வருது. ஆனா என் வீட்டுல ஒண்ணும் கிடையாது. எப்பயும் போல பழைய சோறு தான் போல இருக்கு. அந்த பக்கம் போறதுக்கே மனசு வர மாட்டேங்குதே. ஏதோ ஒரு நாள் அந்த கிளவி ஒரு நாள் கருவாட்டு குழம்பு கொண்டாந்து கொடுத்தா, அதுக்கப்புறம் மாட்டிக்கு அதே மாதிரி கறி குழம்பு கார குழம்பு ஏதாச்சும் கொண்டாந்து கொடுப்பான்னு பார்த்தா அந்த கிழவி அதோட வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்கலையே. எத்தனை நாளைக்கு தான் நாமளும் உறிஞ்சோரே திங்கிறதுன்னு தெரியல. நம்மளும் ஏதாவது ஒரு கறி குழம்பு சாப்பிடலான்னு பார்த்தா கையில காசு வர கிடைக்க மாட்டேங்குது. என்ன செய்யறது தெரியல, ஒரே கஷ்டகாலமா கிடக்கே. ஆஹா வந்துட்டாயா கிழவி, இதை நல்ல நேரம். அவ காதுல உழுற மாதிரி கத்தி கத்தி சொல்ல வேண்டியதுயா. அப்பதான் அந்த கிழவி கடுப்பாவா காண்டாவா. ஏ குதிரவாளி, ஏடி குதிரவாளி, இங்க வாடி. என்னத்தா கூப்பிட்டீங்களா? ஏட்டி குதிரவாளி, உனக்கு விஷயமா தெரியாதுல்ல, நாளை கழிச்சு மறுநாள், அதாவது விசாயக்கிழமை என் பேத்திக்கு வளகாப்பு வச்சிருக்கோம். அவ வச்சு நீ குடும்பத்தோட வந்துடணும் தெரியா? ஓஹோ, விசாயக்கிழமை வளகாப்போ, சரியா. எப்படி இந்த வளகாப்பு நல்லபடியா நடக்குதுன்னு நானே பாத்துறேன். அப்படியா அவச்சி வந்துடுறேன், அவச்சி வந்துட்டி, அவச்சி வந்துடு, குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரை அழைச்சிட்டு வந்துரு சரியா?
இருந்தாலும் இந்த கிழவிக்கு ரொம்ப தான் கொழுப்பு. என் காதுல உழுவு முன்னே வேணும்ட்டே கத்தி கத்தி என்னைய பார்த்து சொல்றத பாரு, எவ்வளவு தீவிரம் இந்த கிழவிக்கு. மொட்டை கிழவி மூஞ்சிய பாரு. ஊர்ல இருக்கிற அத்தனை பேருக்கு பாக்கத்துல வச்சு வளகாப்புக்கு அழைக்கிறேன், ஆனா உன்னைய பாக்க வச்சு வளகாப்புக்கு அழைக்காம விடுறேன்னு சொல்லாம சொல்லுதா போல. ஏட்டி அவசியம் வந்துட்டு நாளை கழிச்சு மறுநாளும் விசாரிக்காம என் பேத்திக்கு வளகாப்பு வந்துரு வந்துரு வந்துரு. ஏட்டே எனக்கு என்ன காதை கேட்காது இப்படி கத்தி கத்தி சொல்லுதியே? பக்கத்துல தானே கிடைக்கேன், பத்து ஊர் தாண்டியா இருக்கேன். அதுல ஒரு முறை சொன்னப்பவே என் காதுல உழுந்துருச்சு பாத்தீங்க. கண்டிப்பா வந்துடுறேன். ஆமா காலையா சாயங்காலமா? மத்தியானம் முடியே மறக்காம வந்துரு சரியா? உன் புருஷன் பிள்ளைங்க எல்லாரையும் கூட்டி வந்துரு, சாப்பிட்டு போவீங்க. அதுக்கு என்ன வந்துட்டா போச்சு. ராத்திரிக்கே வந்து பாதி பேருக்கு விட்டு பார்த்து சொல்லிவிட்டேன். உங்க வீட்டுக்கு வந்தேன் ராத்திரி எட்டு மணிக்கு நீங்க தூங்கிட்டு போல கதவு அடைச்சு கிடந்துச்சு. சரி தட்டி எழுப்பு வேணாம் வேண்டியா காலையில சொல்லிக்கலாமே விட்டுட்டேன். வீடு தேடி வந்து சொல்லலையானே என் வீட்டுக்கு வராம இருந்துடாத சரியா? கண்டிப்பா என் வீட்டு விசேஷத்துக்கு நீங்க வரணும் பாத்தீங்க. ஏத்தே இது நம்ம வீட்டு விசேஷா? நீ வீடு தேடி வரலனாலும் நான் வீட்டுக்கு கண்டிப்பா வந்துருப்பேன் சொல்லிவிட்டல. இனிமேட்டு ஜாம் ஜாம் பண்ணிப்புல. சரி நான் வாரத்தே. ஆ நீ வந்த வேலை முடிஞ்சிச்சு போ போ. பாத்துட்டு போறத பாரு, உள்ள போறாம பிடிச்சவ. என் பியாச்சியோட வளகாப்பு நடக்க கூடாதுன்னு சில பேய்கள்லாம் நினைக்கிறீங்க. அதெல்லாம் எல்லா தடியை தகர்த்தெறிஞ்சு என் பியாச்சியோட வளகாப்பு நல்லபடியா நடத்தி முடிச்சணும்ல. அது என் ஒரே ஆளோட ஆசை.
அம் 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 அம். வாயா மாப்பிள, என்ன இவ்வளவு நேரம் கழிச்சு வர? வா வந்து இப்படியே உக்காரு. என்ன மாப்பிள நீ தூங்கி எஞ்சி இவ்வளவு நேரம் கழிச்சியா வருவ? சரிதான் போ, உனக்கு முன்னாடி ரெண்டு ரவுண்டு நான் போட்டு சாப்பிட்டு பாத்துக்க. இது மூணாவது ரவுண்டு, சூப்பரா இருக்குல்ல, அருமையா இருக்குல்ல, நீ சாப்பிடு.
இந்த பொங்கலை ஐயா இத்தனை முறை போட்டு போட்டு சாப்பிட்டுட்டு கிடக்க.
அட என்ன மாப்பிள்ள பொங்கல்னு சொல்லி சாதாரணமா சொல்ற? இது பொங்கல் இல்ல, தூக்கம் மாத்திரை பாத்துக்க. இதை சாப்பிட்டுனா தூக்கம் வராதும் கூட நல்லா சாப்பிட்டுட்டு சுகமா தூங்கலாம். அது மட்டும் இல்ல, இது பொங்கல் இல்ல, அல்வா துண்டு மாதிரி இருக்கு பாத்துக்க. எடுத்து அப்படியே ஒரு உருண்டையை உருட்டி வாயில போட்டோம்னா சும்மா வள வள கொல கொலன்னு அப்படியே அழுங்காம குலுங்காம வயிற்றுக்குள்ள போய் செட்டில் ஆயிடுது பாத்துக்க. அவ்வளவு அருமையா இருக்கு பொங்கல், வெண் பொங்கல். இதுல நெய் ம தூக்கலா விட்டு மணக்க மணக்க முந்திரி பருப்பை வறுத்து போட்டு தேங்காய் சட்னியை வச்சு சும்மா அருமையா சுகமா இருக்கு. இந்த குளிருக்கு சுட சுட பொங்கலை சாப்பிட்றதே ஒரு தனி ஃபீலிங் தான். சூப்பரா சுகமா இருக்கு பாத்துக்க. சாயங்காலம் ஆனா சுட சுட டீ குடிக்கணும், போண்டா பஜ்ஜி சாப்பிடணும்னு தோணுதுல. அதே மாதிரிதான் இந்த மழை காலத்துலயோ குளிர் காலத்துலயோ இந்த மாதிரி சூடா வள வள கொல கொலன்னு தலை தலைன்னு வெண்பொங்கலை செஞ்சு சாப்பிடணும்னு பல பேருக்கு ஆசை இருக்கு. ஆமா இல்லையான்னு கேட்டு பாரு, அவங்க சொல்லுவாவோ. நான் சொல்றது அத்தனை உண்மை இல்ல. நீயும் ஒரு பொங்கலை போடு, அதுக்கப்புறம் பாரு எப்படி தானே தூக்கம் வருதுன்னு. ஆனா ஒண்ணு மாப்பிள, ஞாயிற்றுக்கிழமை நாளே காலையில நல்லெண்ணெய் மிதக்க நாட்டுக்கோழி அடிச்சுவிட்டு இட்லியில ஊத்தி சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும்னு சொல்லுவாவோ. அந்த நாளே நல்லபடியா விடிஞ்ச நாள் நல்லபடியா இருக்கும்னு சொல்லுவாவோ. ஆனா நம்ம வீட்டுல கொஞ்சம் வித்தியாசம், புதுசா பொங்கலை போட்டிருக்காவோ. பட் இதுவும் பரவாயில்ல, நல்லக்கே இருக்கு. குளிருக்கு கொஞ்சம் சுட சுட பொங்கலை சாப்பிட்றது நல்லக்கே இருக்கு. என்ன சொல்லுத? ஆ நீ சாப்பிடு சரியா? எமாடி தங்கச்சி சரோஜா, மாப்பிள்ளை வந்திருக்காரு பாரு, அவருக்கும் ஒரு பிளேட்டு பொங்கல் எடுத்தாந்து கொடு, சாப்பிட்டுட்டோம்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு, மானங்கிட்ட பொழப்பு, இந்த மாமனோட பொழப்பு.
இந்தா வந்துட்டல, எனக்கு இந்தாங்க சாப்பிடுங்க.
மாப்பிள வெறும் பொங்கல் மட்டும் சாப்பிடாத, கூட அந்த சட்னி வச்சு சாப்பிடு. நல்லா சாப்பாடுக்கு உரப்பா சூப்பரா இருக்கும். பொங்கலுக்கு எப்பவுமே சட்னி சாம்பார் தான் பெஸ்ட் காம்பினேஷன். நம்ம வீட்டுல சாம்பார் மிஸ்ஸிங்கி, சட்னி சூப்பர் இங்கி. சாப்பிடு சாப்பிடு.
யோ பேசாம சாப்பிடியா, சும்மா நெய்ய நெய்யும் பேசிட்டு எனக்கே ஏற்கனவே தலை வலிக்குது, நீ வேற தொண தொணன்னு பேசிக்கிட்டு.
என்னாச்சு மாப்பிள்ள, ஏன் இப்படி டென்ஷனா இருக்க?
அவர் அப்படித்தானே ராத்திரில இருந்து இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மூஞ்சி உருள வச்சுட்டு இருக்காரு. எதுவும் கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, நம்ம கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. ஏதாச்சும் உடம்பு கிட்ட முடியலன்னா சொன்னா தானே நமக்கு தெரியும். எதையும் சொல்லாம அமைதியா உள்ளுக்குள்ளே வச்சுட்டு கிடந்தா எப்படி தெரியும்?
என்னையா மாப்பிள்ள தங்கச்சிட்டு கூடவா எதுவும் சொல்ல மாட்டே? எதுவா இருந்தாலும் அது பிள்ளை கிட்ட சொல்லாமல. ஆ என்ன மாப்பிள்ள என்னாச்சு சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அப்பாவுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் கொஞ்சம் பத்தல, அதை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் மாப்பிள்ள ஏற்கனவே மாமாவுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொன்னியே, இப்போ என்ன மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொல்லுதே?
ஆமா என்ன பண்றது, ஏற்கனவே போட்ட அப்பாயின்மெண்ட் கேன்சல் ஆகி போச்சு. அந்த டாக்டர் குடும்பத்தோட சேர்ந்துக்கிட்டு நியூசிலாந்து டூர் போயிட்டாரு, வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்னு சொல்லிட்டாவோ. அதனால நாளைக்கு தான் மறுபடியும் அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கு. அப்பாவை கூட்டிட்டு போனா அதுக்கு காசு வேணும்ல, மருந்து மாத்திரை அது செலவு இந்த செலவுன்னா எப்படி சுத்தி அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஆகுது. அதை என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஒரே டாக்டரா பார்த்தா தானே நம்மளும் ட்ரீட்மெண்ட் ஒன்னா பண்ண முடியும். அந்த டாக்டர் இல்லைன்னு வேற டாக்டர் கிட்ட போனா அப்புறம் அவர் வேற மருந்து எழுதி கொடுப்பாரு. அதே பார்த்து டாக்டர் கிட்டே பார்க்கலாம்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு அமைதியை விட்டுட்டேன்.
பணத்துக்காண்டியா மாப்பிள்ள இப்படி சோகமா இருக்கே? விடு மாப்பிள்ள, அதெல்லாம் பாத்துக்கலாம்.
பாத்துக்கலாம்னு சொன்னா பணம் தன்னால் வந்துருமா என்ன? ஏதாச்சும் ஒரு வேலையை போய் பார்த்தா தானே பணம் வரும். ஏற்கனவே கையில சேர்த்து வச்சிருந்த காசு பூரா போட்டு கல்யாணத்தை பண்ணியாச்சு. கல்யாணம் உடனே வாங்காம ஒரு கல்யாணம் பண்ணிருக்குமே நினைச்சு நிம்மதியை மட்டும் நல்லா கண்ணை மூடி தூங்கிட்டு கிடந்தேன். ஆனா இப்போ அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க பணம் பத்தல ஏன்னு கண்ணை மூடினா கூட நிம்மதியா தூக்கம் வர மாட்டேங்குது. இந்த வீட்டுல வேலைக்கு போய் சம்பாதிக்கிற ஒரே ஆளு நான் தான். வீட்டு செலவு, மளிகை செலவு, பால் செலவுன்னு மத்த எல்லா செலவுக்கும் போக இதுல அப்பாவோட ட்ரீட்மெண்ட் செலவும் போக காசே கையில நிக்க மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. ஃபாரினுக்கு போய் சம்பாதிக்கலாம்னு பார்த்தா என்ன ஆச்சுன்னு தெரியல. இவ்வளவு நாளாயும் அந்த விசா வந்து படா இல்ல. ஒரு ஆள் வேலைக்கு போனா எவ்வளவு காசு தான் சம்பாதிக்கிறது, எவ்வளவு காசு தான் செலவு பண்றது, ஒன்னுத்தையும் பண்ணவும் முடியல. சரி.
நான் வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல சும்மா இருக்கிறத மாப்பிள்ளை இப்படி குத்தி காட்டுற போல இருக்கே.
நீங்க சொல்றதெல்லாம் சரியாங்க. அண்ணால இருந்து இந்நாள் வரைக்கும் நீங்க ஒத்தாளா ஓடி ஓடி உழைச்சி இந்த வீட்டுக்கு சம்பாதிச்சு கொட்டிட்டு தான் கிடைக்கீங்க. ஆனா என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு கை கொடுக்க ஒருத்தர் இல்லையே. எதுவா இருந்தாலும் நேரடியா பேசலாம், சுத்தி வளைச்சு பேச வேண்டிய அவசியம் இல்ல. ஆமா அண்ணியாரே, நான் உண்மையை தானே சொல்லுதேன். இந்த அந்த வீட்டுல அண்ணன் இத்தனை வருஷமா உட்காந்துக்கிட்டு ஓசி ஏதாவது சோத்து நின்று கிடக்காரு. ஒரு வேலையே வெட்டியா, ஒரு வேலைக்கும் போகாம வீட்டுல சும்மா தானே கிடக்காரு. என் புருஷன் ஒரு ஆளா ஓடி ஓடி சம்பாரிச்சு ஆட மாட உழைச்சி இந்த வீட்டுக்கு கொட்டிட்டு கிடக்காரு. பாவம் அந்த மனுஷன் எறும்பா துரும்பா தேஞ்சு போயிட்டாரு. அவருக்கு உதவுறதுக்கு யாராச்சும் ஒருத்தர் இருக்காங்களா சொல்லுங்க பாப்பா. இந்த பணம் வேணும் அந்த பணம் வேணும்னு மட்டும் பேச தெரியுது. ஆனா என்ன பண்றது, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லையே. என்ன இவசத்துக்கு பேசிட்டே போறா, இவனும் எதுவும் பேசாம அமைதியா உட்காந்து கேட்டு கிடக்கா. அப்ப பொண்டாட்டி சொல்றதே சரின்னு சொல்றது போல இருக்கு. அதனால தான் இவனும் எதுவும் பேசாம அமைதியா இருக்கணும். இந்த பாட்டி, என் புருஷன் வேலை வெட்டிக்கு போகாத வெட்டி பையன் சொல்றியா? இந்த வீட்டுல இருக்கிற ஒரு பையன் தானே வேலைக்கு போறாரு, உங்க வீட்டுக்காரர் சும்மா தானே கிடக்காரு, அதுதான் நான் சொன்னேன். புரிஞ்சு போச்சு, உன் புருஷன் கிட்ட நான் பணம் கட்டல, அதனால தானே என் புருஷன் எப்படி அசிங்கப்படுத்துற. இந்த பாரு, உங்க பணமும் வேணாம் ஒண்ணு வேணாம், போதுமா? இனிமேல் நாங்க கிட்ட கையாந்து நிக்க மாட்டோம். எங்களோட செலவு எதுவா இருந்தாலும் நாங்களே பாத்துக்கிறோம், போதுமா?
இங்க வாரா தம்பி, இம்முட்டு நாளா இந்த மனுஷன் இந்த வீட்டுல தான் கிடக்காரு. என்னைக்காச்சும் அவரை பத்தி நீ ஏதாவது ஒண்ணு பேசிருப்பியா? வேலைக்கு போலன்னு சொல்லி வெளியே தான் அனுப்பிருப்பியா? ஆனா இப்ப திடீர்னு அவரை அசிங்கப்படுத்துற, என்ன அசிங்கப்படுத்துற, ஒவ்வொரு நாளும் எங்க ரெண்டு பேருக்கு இந்த வீட்டுல அசிங்க அவமானம் மட்டுமே மிஞ்சுது. இதுல இருந்து ஒண்ணு புரிஞ்சுக்கிச்சு, உன் பொண்டாட்டி சொல்ற பேச நீ கேட்டுக்கிட்டு நீ பண்ணிட்டு கிடக்குன்னு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. நேத்து வந்து உன் பொண்டாட்டி தான் உனக்கு முக்கியமா போச்சு. இம்புட்டு நாளா பிறந்து வளர்ந்து உன் கூட இருக்கிற உன் அக்காவும் மாமா உனக்கு முக்கியமா இல்ல, அப்படித்தானே?
இங்க இருக்கா, நான் அந்த அர்த்தத்துல பேசல, புரிஞ்சுக்க.
நீ ஒண்ணு சொல்ல வேண்டாப்பா, எனக்கு எல்லாமே புரிஞ்சிச்சு. நீ அந்த அர்த்தத்துல சொன்னேன்னு உன் பொண்டாட்டி சொல்ற பேச்சுல எல்லாமே இருக்குன்னு இப்ப என்னால புரிஞ்சுக்கிச்சு. இந்த பாரு, நீ என் புருஷனை அசிங்கப்படுத்துறதுக்கு உனக்கு எல்லாம் உரிமை இருக்கு. ஆனா நேத்து வந்த உன் பொண்டாட்டி அசிங்கப்படுத்துறானா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்க. என் புருஷனை மத்தவங்களை அசிங்கப்படுத்துறது என்னால ஒரு நாள் பாத்துக்க முடியாது. இனி மட்டும் ஒரு ரூபாய் கூட நீங்க தர வேண்டாம். நாங்களே ஏதாவது கூலி வேலை செஞ்சு பொழைச்சுக்கிறோம். எங்க செலவை நாங்களே பாத்துக்கிறோம், போதுமா? இனிமேட்டு உங்க சாப்பாடுலயே நாங்க எதுவும் சாப்பிட மாட்டோம். வேண்டதை நாங்களே தனியா ஆக்கி சாப்பிட்டுக்கிறோம்.
ராதிகா,
நீங்க அமைதியா இருக்க, இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க. அடுத்து உங்களை அசிங்கப்படுத்தினா அதை பார்த்துட்டு நான் அமைதியா இருப்பேன்னு நினைச்சீங்களா? நமக்குன்னு வேலையே தெரியாது. காடு வேலை மாடு வேலைன்னு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்கினா போச்சு. இந்த பாருங்க, இனிமேட்டு இந்த வீட்டுல நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்மளோட சாப்பாடா தான் இருக்கணும். அவங்களோட சாப்பாடு நமக்கு வேண்டாம், வச்சுட்டு வாங்க போவோம்.
அக்கா இப்ப என்ன சொல்லிட்டு இப்படி அழுவுற?
வேணாம் தம்பி வேணாம். இந்த வயிற்றுல ஒரு புழு பூச்சியாவது முளைக்கணும்னு எப்படியாச்சும் பணம் காசு செலவு பண்ணி பிள்ளைய பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காண்டி மாசம் மாசம் உங்ககிட்ட கையாவது நிற்கும் போதெல்லாம் மனசு வலிச்சுது. நம்ம தம்பி எவ்வளவு நேரம் கஷ்டப்படுவா, காசு தேப்பா, இதுல நம்ம வேற ஒரு மூணாவது செலவா கிடக்குமேன்னு மனசுக்குள்ள ஏங்கிட்டே கிடத்தேன். ஆனா எப்போ உன் பொண்டாட்டி உனக்கு ஒருத்தி வந்துட்டாலோ அதுக்கப்புறமா உன்கிட்ட பணம் கேட்டு நாங்க நிக்கிறது சரியா வராதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, புரிஞ்சுக்கிட்டேன். ஏதாவது ஒரு வேலை செஞ்சு நாங்க பொழைச்சுக்கிறோம் பொழைச்சுக்கிறோம்ப்பா பொழைச்சுக்கிறோம். இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி நீ அன்னைக்கு எங்ககிட்ட சத்தி வாங்கல, அதனால நாங்க இதே வீட்டுல கிடப்போம். ஆனா உங்க வீட்டு பணத்துல நாங்க சாப்பிட மாட்டோம். நாங்க தனியா சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம், நீங்க தனியா சமைச்சு சாப்பிட்டுக்கிடுங்க. போதுமா? யோ வாய போவா. சூடு சொன்ன இருந்தா அந்த சாப்பாட்டை அங்கே வச்சுட்டு வாய போவா.
சரோஜா, என்ன இதெல்லாம்? பேசும்போது பார்த்து பேச மாட்டியா? அன்னைக்கு என்ன சொல்லிட்டு இன்னைக்கு நீ பேசக்கூடாதுன்னு பேசிவிட்ட. பாவம் மாமா மனசு அக்கா மனசு எவ்வளவு கவலைப்பட்டு போறாங்க பாரு. நான் தான் பண விஷயத்துல கொஞ்சம் டென்ஷனா ஏதோ ஒண்ணு யோசனையில பேசிட்டேன். நீ அதுக்காக அமைதியா இருக்க வேண்டியதுதானே. அதோட நீ ஏன் ரெண்டு மூணு பிட்டு சேர்த்து போட்டு பேசிட்டு கிடக்க?
நான் சரியா தான் பேசிருக்கேன். நீங்க ஒரு ஆளா எவ்வளவு செலவு தான் சமாளிப்பீங்க? இந்த பாருங்க, அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், என்னைய தானே சொல்றாங்க. நான் தப்பானவளாவே கெட்டவளாக கூட இருந்துட்டு போறேன். நிம்மட்டு நாளா அந்த அண்ணன் வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல வெட்டியா உட்காந்துட்டு ஓசியில சோறு தின்னுட்டு கிடக்காரு. அதனாலக்கே உடம்பும் கொழுத்து போய் கிடக்கு. இந்த பாருங்க, கொழுத்து போனாக்கே உடம்புல கொழுப்பு சேர்ந்து போச்சுன்னு அர்த்தம் கிடையாது. அதனால அவர் போய் வெளியே போய் வேலை செய்யட்டும். அப்பதான் காசோட அருமையும் தெரியும், கஷ்டமும் தெரியும். உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைஞ்சி உடம்பும் ஆரோக்கியமா இருக்கும். அவங்களுக்கும் சீக்கிரமா குழந்தை பிறக்கும். அந்த ஒரு நல்ல எண்ணத்துல நான் சொன்னேன். சும்மா கட்டி நீங்க ஏன் மேல கோவப்படாதீங்க. இப்ப அவங்க அக்கா சொன்ன மாதிரி அவங்க ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சு வீட்டு செலவெல்லாம் சமாளிச்சுப்பாவோ. அப்பதான் நீங்க வெளிநாட்டுக்கு போய் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கின்ற அந்த அருமை அவங்களுக்கு புரியும். கட்டின பொண்டாட்டி பிள்ளைங்க குடும்பம்னு எல்லாரும் இங்க தவிக்க விட்டுட்டு நீங்க எல்லாரும் வெளிநாட்டுக்கு போய் அங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு அவங்களுக்கு தெரியணும்ல. அனுபவிக்கிட்டோம். பேசாம கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருந்து வேடிக்கை பாருங்க. அப்பதான் பணம் காசோட அருமை அவங்களுக்கும் தெரியும். பணத்துக்கும் சாப்பாட்டுக்கும் என்னதான் பண்றாங்கன்னு பாப்போமே. நீங்க எதுவும் பேசிக்காம பேசாம அமைதியா இருங்க. உங்க வேலையை மட்டும் பாருங்க. அம்பிடுதே.
அச்சோ பாவம் மாமா, சாப்பிட்டு இருக்கும்போது பாதியில எந்திரிச்சு போயிட்டாரு. அவசரப்பட்டு நான் வேற அவரை சத்தம் போட்டுட்டேனே. சே, சரியா சாப்பிட்டு கூட இருக்க மாட்டாரு போல மனுஷன்.